நீங்க எந்த ஊர் ஐயா?
சென்னை.
உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதா உங்களுக்கு?
அதான் எனக்கு படுகை சார்.
என்ன வேணும் உங்களுக்கு?
எதனா செய்க உங்க இஷ்டம்.
உங்க பேர் என்னது?
என் பேர் வெங்கடேஸ்வரன்.
எப்படி இந்த மாதிரி ஆச்சு?
எல்லாம் ஏமாத்திட்டாங்க சொந்தக்காரங்க.
என்ன? ஆ
சொந்த வீடு பணக்காரன், எப்பேற்பட்ட சொத்து.
குடிப்பீங்களா? ஏதாவது சின்னதா கச்சிப் கடை மாதிரி வச்சா போடு பா- பாத்துப்பீங்களா? சின்னதா கச்சிப் கடை மாதிரி போட்டா?
இவர் பிச்சை தொண்டை வலிக்க ஐயா அம்மா ஐயா அம்மா வெயில சூடு சூடு போட்டு சரியான மழை அப்பாவோட பிச்சை எடுப்பேன்.
ஆ ஆ
ஐயா தொட்டியான இருப்பேன். அப்ப வர ஜனங்களா ஏப்பா அப்படி இருக்கீங்க?
எங்க நீங்க எங்க இருப்பீங்க?
டெய்லி
இங்கதான் இருப்பீங்களா? ஒரு நிமிஷம் இருண்ணா. நான் கொடை வச்சுக்கோண்ணா. அதான் இங்க பிளாட்ஃபார்ம்ல கடை மாதிரி கச்சிப் கடை மாதிரி போட்டு தரேன். அங்க போட்டு நீங்க வியாபாரம் பண்ணுங்க. நீங்க இந்த மாதிரி கையேந்தாதீங்க, சரிங்களா?
எப்போ வரீங்க?
நான் ஒரு ரெண்டு நாள்ல வரேன், சரிங்களா?
அப்படியா? கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
சரிண்ணா, பத்திரமா இருங்க.
கூட பொண்ணு அண்ணன் மாதிரி.
அண்ணா, உன் தம்பி தானா நானு, கவலைப்படாதீங்கண்ணா.
அண்ணன் கூட இந்த வார்த்தை சொல்ல மாட்டேன். கூட பிறந்த அண்ணன் கூட
நீங்க கவலைப்படாதீங்கண்ணா, நான் போயிட்டுமா?
பார்த்து
ஆ சரி, ஓகே, வரேண்ணா. என்னண்ணா நேத்து ஆளே காணோம். என்னால முடிஞ்சதை நான் உங்களுக்கு பண்ணியிருக்கேன். சந்தோஷமா உங்களுக்கு?
சந்தோஷம் தான். கூட பிறந்த அண்ணன் மாதிரி சரிங்க. சந்தோஷம் தான். வாயில நான் சொல்றேன், சந்தோஷம் தான்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். என்னங்க செலவு வச்சுங்க, செலவு வச்சுங்க, நான் பரவாயில்ல இருக்கட்டும்ண்ணா.
ஆனா வச்சுக்க நான் மற்ற காசு வேணும்.
இல்ல நான் பரவாயில்ல வச்சு சாப்பாடு செலவு வச்சுக்கண்ணா, பரவாயில்ல.
கஷ்டப்படுறேன்.
ஸோ, என்னால முடிஞ்சதை நான் பண்ணியிருக்கேன். இதை வச்சு நீங்க நல்லா பாத்துங்க, சரிங்களா? நான் வரட்டுமா?
சரி, பண்றேன்.
சரி, வரேன்.